என்ன நண்பா, கூட்டு வட்டி ஷார்ட்கட்னு போட்டு எதோ எழுதிருக்குன்னு பார்க்குறியா? வெயிட் பண்ணு, உனக்கான ஷார்ட்கட் வரும். அப்போ ஷார்ட்கட் சொல்கிறேன், இதுதான் நம்மளால தெளிவாக உங்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியாக சொல்ல முடியும். ஓகேவா? ஷார்ட்கட்டை எழுதி வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா சரியா? ரெண்டு வருடங்களுக்கு உங்களுக்கு கூட்டு வட்டி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, ரெண்டு வருடங்கள் அப்படின்னா ரெண்டு ஸ்டெப்பு போட போறீங்க அண்டு ரெண்டால பெருக்க போறீங்க. ஒரு வாட்டி ரெண்டால பெருக்க போறீங்க. ஓகேவா? ஸோ இங்கே இருக்கு போறேன். ரெண்டு வருடங்கள் அப்படின்னா ரெண்டு ஸ்டெப்பு ரெண்டால பெருக்கணும். ஒரு வாட்டி அந்த வேல்யூவை ரெண்டால பெருக்கணும். ஓகேவா? அதே மூன்று வருடங்களுக்கு உங்களுக்கு கூட்டு வட்டி கேட்குறாங்க அப்படின்னா மூன்று வருடங்கள்னா மூணு ஸ்டெப்பு போட போறீங்க. மூணு லைன் மூணு ஸ்டெப். ஓகேவா? ஸோ அடுத்து ஒரு வாட்டி மூணால பெருக்க போறீங்க, இன்னொரு லைன் மூணால பெருக்க போறீங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ஷார்ட்கட். அதே நான்கு வருடங்களுக்கு கேட்டால் ஃபோர் இயர்ஸ் நான்கு ஸ்டெப்பு போட போறீங்க. ஒரு ஸ்டெப்ல நாலால பெருக்க போறீங்க, ரெண்டாவது ஸ்டெப்ல ஆறால பெருக்க போறீங்க, மூணாவது ஸ்டெப் மறுபடியும் நாலால பெருக்க போறீங்க. ஓகேவா? நாலு ஆறு நாலால பெருக்க போறீங்க. ஓகேவா? ஸோ என்ன இப்போ பெருக்க போறீங்கன்னு சொல்றேன், உங்களுக்கு கொஸ்டின் போடும்போது தெரியும். ஓகேவா? ஸோ ரொம்பவுமே ஈஸியாக புரியும். சரியா? ஸோ இதெல்லாம் எழுதி வைக்கிறதுனா எழுதி வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் தனி வட்டி பார்த்துட்டு வந்துடலாமா? நம்ம கூட்டு வட்டிக்கான ஒரு பத்து கேள்விகள் எடுத்து வச்சிருக்கேன். சரியா? இது ப்ரீவியஸ் எல்லாம் கேட்ட கொஸ்டின் தான். இந்த கொஸ்டின் எல்லாத்தையுமே ஷார்ட்டாக தெரிஞ்சுக்க நம்மளோட ஆர்ஆர்பி குரூப் டி கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். ஷார்ட்டாக நீங்கள் தேர்ட்டி செகண்டில் போடுறதுக்கு வழி என்னவோ அதை நம்ம ஷார்ட்டாக சொல்லித்தரோம். அண்டு நாளை காலை எட்டு மணிக்கு உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஆர்ஆர்பி லவர்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நூறு ஆர்ஆர்பி லவருக்கு மட்டும்தான் தௌசண்ட் ருபீஸ் ட்ரிபிள் நைன் அப்படின்றத ஆஃபர் கொடுத்துருக்கோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்டாக குறைச்சிருக்கோம். ஜாயின் பண்ணிக்கோ, கண்டிப்பாக உனக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஃபுல்லாகவே ஷார்ட்கட்டில் சொல்லித்தரோம் எல்லா மேக்ஸ் சைக்காலஜி எல்லாமே.